வணக்கம் தலைமைகளே. மீண்டும் ஒரு முறை இஸ்லாமிய பயங்கரவாத கொடூரமான கொடூர முகம் தங்களுடைய நிஜத்தை இந்த இந்திய அப்பாவி மக்களுக்கு, குறிப்பாக இந்து மக்களுக்கு கொடூரமான முக முறையில் காட்டியிருக்கானுங்க. ஏற்றுக்கொள்ள ஒரு மனித சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாத முறையால் முறையில் நடந்திருக்காங்க. சுற்றுலா சென்றிருந்த அப்பாவி பொதுமக்களிடம் போய் கிட்டத்தட்ட ஒரு ஆறு பயங்கரவாதிகள் assault rifle A K forty seven போன்ற அசால்ட் ரைஃபிள் வைத்திருந்த வைத்திருந்தவங்க ஹிந்து ஆண்களை தங்கள் அவருடைய குடும்பத்தின் முன்னால், பெற்றோர் முன்னால், மனைவி முன்னால், குழந்தைகள் முன்னால் பிரித்து கொண்டு போய் நீ இஸ்லாமியனா இந்துவா நிரூபிக்க சொல்லி களிமா ஓத சொல்லியிருக்கிறாங்க. களிமாங்கிறது இஸ் இஸ்லாமியர் பழக்கம். அது ஓத தெரியல தெரில அப்படிங்கும்போது அவருடைய கால் சட்டையை கழட்டி பார்த்து சுன்னத் பண்ணியிருக்கான்னு பார்த்து, சுன்னத் பண்ணல நீ அப்போ இஸ்லாமிய நல்ல இந்து என்று சொல்லி பக்கத்திலிருந்து க்ளோஸ் ரேஞ்ச் அப்படிம்பாங்க, அப்படி பக்கத்திலிருந்து கொடூரமாக சுட்டு கொண்டிருக்காங்க. இருபத்தி எட்டு பேர் பக்கம் பலியாயிருக்கிறாங்க. ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். ஆனால் அந்த சமயத்தில் கூட நேற்று ஐபிஎல் ஆட வச்சது வந்து இன்னும் ஏற்றுக்கொள்ள முடியல. இவ்வளோ பெரிய பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கு, உலகமே கண்டிக்குது. நீங்கள் ஐபிஎல் விளையாட வச்சு பார்த்துட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட ஏற்று ஏற்றுக்கொள்ள முடியல. நேத்தாவது ஒரு நாள் இந்த ஐபிஎல்லை தடை பண்ணியிருந்துக்கலாம். அப்படி நமக்கு கொண்டாட்டம் குதூகலம்லாம் தேவையே இல்லை. பொதுவாக உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இதை ஏன் தடுக்க முடியல? பாதுகாப்பு படை இந்திய ராணுவம் மிக வலிமையானது, ஏன் தடுக்க முடியலன்னா இது போர் அல்ல, சடன் அட்டாக், அசால்ட் அப்படிம்பாங்க. எதிர்பாராத தாக்குதல், எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத சூழலில் வந்து அப்பாவி பொதுமக்களை தாக்குவது சடன் அட்டாக். இதை ஒன்றுமே பண்ண முடியாது. அமெரிக்காவாகட்டும், ரஷ்யா ஆகட்டும், ஏன் இஸ்ரேல் ஆகட்டும், இஸ்ரேலில் வந்து அவன் தாக்குதல் நடத்த இந்த சடன் அட்டாக்ல தான் வரும். அவ்வளோ பெரிய பலி எண்ணிக்கை கொடுத்தாங்க. எதிர்பாராத நேரத்தில் பேடித்தனமாக வந்து தாக்குவது. சொல்லிட்டு வர்றது வேற, சொல்லிட்டு வந்திருந்தானா வேற மாதிரி அங்கே நடந்திருக்கும். சொல்லிட்டு வர்றது வேற, திட்டமிட்டு நடக்கிற தாக்குதல். இது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இதை நொறுக்க வேண்டும் என்றால், இது தடுக்க வேண்டும் என்றால், இதுக்கு பின்னாடி இருக்கும் சித்தாந்தங்கள், நாடுகள் தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கும் நாடுகளை இல்லாமல் பண்ணணும். அப்போதான் இவர்களை ஒழிக்க முடியும். இவன்லாம் வந்து மூளை சலவை பண்ணி வெறியேறி வரவன், இவனை ஒன்றுமே பண்ண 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 முடியாது. இவனுடைய எண்ணம் பூரா அப்பாவி இந்து மக்களை கொன்னா அது ஜிஹாத். அவன் அப்படிதான் நினைக்கிறான். அப்பாவி பொதுமக்களை கொன்றால் ஜிஹாத், உடனடியாக சொர்க்கம் கிடைக்கும். அங்க எழுபத்தி ரெண்டு கன்னி அவனுக்கு காத்துட்டு இருக்குன்னு சொல்லி இரும்பு ஜட்டி போட்டு வருவான் பைத்தியக்காரன். இதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம் இஸ்ரேலில். இரும்பு ஜட்டி போட்டு வருவான். பொதுமக்கள் கொல்லும்போது திருப்பி இவனை கொன்னுட்டா இது ஜிஹாத், நமக்கு சொர்க்கம் கிடைக்கும், அதனால அங்கே எழுபத்தி ரெண்டு கன்னி கிடைக்கும்னு சொல்லி இரும்பு ஜட்டி போட்டு வரவன். ஏடா பைத்தியக்காரன், நீயே செத்து போயிட்டு அதை எப்படா வேலை செய்யும்? அந்த புரிதல் கூட இந்த மரமண்டைகளுக்கு, அறிவு கெட்ட நாய்களுக்கு இருக்காது. இரும்பு சட்டி போட்டு வந்து ஒரு பாவம் அறியாத அப்பாவி மக்களை கொன்றிருக்கானுங்க. கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். இவனில் ஒன்றுமே பண்ணுறக்கில்ல. இவன் இவன் வளர்ப்பு வி விதமே அப்படிதான் இருக்கு. வெறியேறி வளர்ந்து அவனோட குறிக்கோள் பூரா அப்பாவி மக்களை, இஸ்லாமியர் அல்லாத அப்பாவி மக்களை குறி வைக்கணும், கொல்லணும், ஜிகாத் பண்ணணும். எழுபத்தி ரெண்டு கண்ணி கிடைக்கும், அங்கே மேலே போன உடனே உடனே கிடைக்கும். நம்ம இரும்பு சட்டி போட்டு அதை மட்டும் காப்பாற்றிக்கணும். பைத்தியக்காரங்க. இதெல்லாம் பார்த்துருக்குறோம். இதெல்லாம் பார்த்தனால இவ்வளோ கோபமாக பேச வேண்டியதாக இருக்குது. இதுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது பயங்கரவாத பாகிஸ்தான் நாடு தான். நேற்று நடந்த தாக்குதலுக்கு குறிப்பாக பாகிஸ்தான் இராணுவ தளபதி பத்து நாளைக்கு முன்னால் தான் வெறியேற்றும் விதமாக ஒரு பயங்கரவாத பிரிவினைவாத பேச்சை அவன் பேசினான். அவன் பேர் சையத் ஆசிம் முனீர் அகமது ஷா, இராணுவ தளபதி. அவனுடைய பயங்கரவாத பேச்சும் அதை தடுக்க கண்டிக்க தவறிய பயங்கரவாத நாடு பாகிஸ்தான் தான் இந்த தாக்குதலுக்கு முழு பொறுப்பேற்கணும். அவனுக்கு திருப்பி நம்ம தாக்குதல் நடத்தணும்னா அவனுக்கு மேலே தான் நிச்சயமான தாக்குதல் நடத்தணும். அது அவ அது தாக்குதல் நடத்தாமல் இந்த இந்த இரும்பு சட்டி போட்டு வர பேடிகளை நம்ம ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை. இது நடந்தது செவ்வாய்க்கிழமை, நேற்று செவ்வாய்க்கிழமை நடந்த தாக்குதல் இது. இது தெற்கு காஷ்மீரில் ஆனந்த்பூர்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கும். அங்கே பாகல்காம், அதான் அந்த ஊரோட பேர். அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போனீங்கன்னா பைசன் பைசசன் சொல்லி ஒரு பகுதி, புல்வெளி பகுதி. அழகாக ஃபோட்டோ எடுக்கலாம், செல்ஃபி எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம். நீங்கள் ஆனால் அஞ்சு கிலோமீட்டர் நடந்து தான் போகணும், வேறு வழியே கிடையாது, வாகன வசதியே இல்லை. நடக்கணும், இல்லைன்னா குதிரைகள் மூலமாக போகணும். அப்போ அங்கே நீங்கள் போயிருக்கும்போது அங்கே இருக்க மக்களை கொல்லும்போது பாதுகாப்பு படை வீரர்கள் உடனடியாக அங்கே வர முடியாது, உடனடியாக அந்த இடத்துக்கு வர முடியாது அவங்களால. அதை தேர்ந்தெடுத்து தெரிந்து கொண்டு தான் அவ்வளோ பெரிய பயங்கரவாத தாக்குதலை நிறுத்தி நிதானமாக அவனுக்கு பண்ணியிருக்கானுங்க. இல்லைன்னா உடனடியாக பாதுகாப்பு படை வீரர்கள் தகவல் தெரிஞ்சால் போகலாம், இங்கே அங்கே வாகனத்தில் போக முடியாது, ஹெலிகாப்டர் மூலமாக தான் உதவியை கொண்டு போகணும், அதுக்கெல்லாம் நேரம் ஆகிடும். இதை வந்து திட்டமிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போன ஆறு பயங்கரவாதிகள் இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. ஏன்னா யாரையுமே பிடிக்க முடியல, ஏன்னா தப்பிச்சு ஓடிட்டாங்க போகிறக்குள்ள. அதில் மூன்று பேர் வெளிநாட்டு பயங்கரவாதி, இஸ்லாமிய பயங்கரவாதிகள், ஒருத்தன் காஷ்மீர பயங்கரவாதி, இன்னும் ரெண்டு பேர் பாகிஸ்தானை சேர்ந்தவங்களா இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆறு பேர் போய் இயந்திர துப்பாக்கிகள், ஏகே ஃபார்ட்டி செவன் போன்ற இயந்திர துப்பாக்கிகள் எடுத்துகிட்டு போய் அங்கே நூறு இந்திய அப்பாவி மக்கள் இருந்திருக்கலாம் அந்த பகுதியில் சொல்லப்படுது. சரியா ஒன்றைக்கு மேலே இந்த தாக்குதல் நடந்துச்சு. அங்கே போய் தேர்ந்தெடுத்து பாதுகாப்பு படை வீரர்கள் வருவதற்கு காலதாமதம் ஆகும், வர முடியாது என்று தேர்ந்தெடுத்து மெதுவாக ஒவ்வொரு ஆண்களையும் பிரித்து அவங்க வந்து இஸ்லாமியரான்னு சொல்லி செக் பண்ணி களிமா ஓத சொல்லி சுன்னத் பண்ணியிருக்கான்னு பார்த்து அதெல்லாம் இல்லைன்னு கண்டிப்பாக ஹிந்து அல்லது கிறிஸ்துவன் என்று தெரிஞ்சு கொண்டு தான் அப்படி தொடர்ச்சியாக சுட்டு கொண்டிருக்கிறாங்க. இருபத்தெட்டு பேர் அங்கே இந்த இடத்துல வீரமரணம் அடைஞ்சிருக்கிறாங்க.
முப்பது பேர் வந்து மருத்துவமனையில் இருக்காங்க. இந்த சேத எண்ணிக்கை பலி எண்ணிக்கை உயரும் பார்க்க சொல்லப்படுது. இதில் இரண்டு பேர் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள், ஒருவர் இஸ்ரேலியர், ஒருவர் இத்தாலி நாட்டை சேர்ந்தவர் சொல்லப்படுறாங்க. அதில் மாற்று மாறியும் சொல்கிறாங்க, அதெல்லாம் இன்னைக்கு தான் தெரியும். இரண்டு பேர் காஷ்மீரிகள், மீத மல் மீதம் இருந்த அத்தனை பேருமே இந்தியாவை சேர்ந்தவர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், மகாராஷ்டிராவை சேர்ந்தவர், கர்நாடகாவை சேர்ந்தவர்னு சொல்லப்படுது. இதுதான் இங்கே நடந்த சம்பவம். அதுக்கப்புறம் தகவல் தெரிஞ்சு ஹெலிகாப்டர் அனுப்பி பாரா சிவப்பு பேய்கள், பாரா கமாண்டர்ஸ் தான் அங்கே முதல்ல அனுப்புனாங்க. ஏன்னா விரைந்து செல்லணும், அவங்க போறக்குள்ள இவனுங்க எல்லாம் தப்பிச்சு ஓடிட்டானுங்க. இதை செய்ததுன்னு சொல்லி பொறுப்பேற்றது T R F, the resistant front அப்படிங்கிற ஒரு பயங்கரவாத பேடி பயங்கரவாத இயக்கம், லஷ்கர் இ தொய்பாவோட சம்பந்தப்பட்டவனுங்க. இவனுடைய குறிக்கோள் வந்து முழுக்க முழுக்க குறிக்கோள் வந்து ஹிந்து பொதுமக்கள். இதுதான் அவங்களோட குறிக்கோள். பாதுகாப்பு படை வீரர்கள் அவங்களுக்கு குறிக்கோளே கிடையாது. ஹிந்து பொதுமக்கள், அங்கே காஷ்மீரில் குடியிருக்கும் இந்துக்கள், சுற்றுலா செல்பவர்கள், வெளிநாட்டு பயணிகள், அங்கே வாணிகம் செய்ய போறவர்கள், இவங்களை தான் தேர்ந்தெடுத்து கொள்ளுவது இந்த டிஆர்எஃப். இந்த பயங்கரவாத தாக்குதல் அப்போ ஒரு பெண்மணி மனைவி அவருடைய கண் முன்னால் அவர் கணவரை சுடும்போது என்னையும் சுட்டு கொன்றுங்க, என் கணவரோட சுட்டு கொண்டுன்னு சொல்லும்போது, இல்லை இல்லை இங்கே நடக்கிறத போய் நீ மோடிட்ட போய் சொல்லுன்னு சொல்லி திமிர்த்தனமாக பேசியிருக்கிறாருங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம், ரெண்டாயிரம் அப்போ நடந்ததுதான் மிக பயங்கரவாத தாக்குதல் பொதுமக்கள் மேலே. அதுக்கப்புறம் இப்போ நடந்திருக்கு புல்வாமா தாக்குதல், பாதுகாப்பு படை வீரர்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்துச்சு. அதுக்கப்புறம் நடத்தப்பட்ட மிக பயங்கரவாத தாக்குதல் இது. இது ஒரு திட்டமிட்டு இந்த டைம் நேரத்தை தேர்ந்தெடுத்தாங்க. அதாவது நம்ம மோடிஜி வந்து சவுதிக்கு ஒரு சுற்றுலா பய ஒரு விஜயம் செஞ்சிருந்தார் அலுவல் ரீதியாக. அதை முடிச்சுட்டு நேற்றே கிளம்பி வந்துட்டார். அதை சீர்குலைக்கும் விதமாகவும் அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் அவருடைய மனைவி குழந்தைகள் இங்கே சுற்றுலா வந்தாங்க. அதை சீர்குலைக்கும் விதமாக தேர்ந்தெடுத்து இந்த ஒரு கொடூர தாக்குதலை நடத்தி காமிச்சிருக்கிறாங்க. மேலும் வந்து இவங்களோட வெறி காரணம் வந்து சென்ற வருடம் மட்டும் இந்திய சுற்றுலா பயணிகள் முப்பத்தி ஐந்து லட்சம் பேர் காஷ்மீருக்கு சுற்றுலா போய் போயிருக்கிறாங்க. தங்களை ஒற்றுமையை காட்டும் விதமாக காஷ்மீருக்கு சுற்றுலா போயிருக்காங்க. அதையெல்லாம் சீர்குலைக்கும் விதமாக செஞ்சிருக்காங்க. மிக கடினப்பட்டு வருஷ கணக்காக உழைத்து தான் இந்த இதை போன்ற ஒரு பாதுகாப்பான பகுதியாக பாக்கி இந்த காஷ்மீரை நம்ம மாற்றியிருந்தோம். இதெல்லாம் மிகப்பெரிய பின்னடைவை வந்து இவனுக்கு கொடுத்துருக்கானுங்க. இதுக்கு எப்படி வந்து இந்த பாகிஸ்தான் தளபதி காரணமாக அமைவானா, பத்து நாளைக்கு முன்னால் அவனை வந்து அகமது முனீர் ஷா முனீர்பாங்க, வெளிநாட்டில் வாழும் பாகிஸ்தான் மக்களிடம் அவன் போய் பேசினான். அப்போ பேசும்போது வந்து அவன் முதல்ல என்ன சொன்னான் அப்படின்னா, தொடக்கத்திலே பிரிவினைவாதமாக பேசினான். ஹிந்துக்களும் முஸ்லீம்களும் வேறு வேறு, நம்ம பாகிஸ்தானை பிரித்தது தான் மிக சரியானது. இந்த பாகிஸ்தான் பிரித்த வரலாறை வந்து உங்கள் தலைமுறைகளுக்கு கடத்தி செல்லணும்னு சொல்லி பேசினான். அதுக்கப்புறம் இந்த பலுசிஸ்தான் அவருடைய அங்கே அவங்க வந்து பிரச்சனை சந்திக்கிறாங்க பலுசிஸ்தானில். அதை குறிப்பிட்டு பேசும்போது பதிமூன்று லட்சம் இந்திய இராணுவ வீரர்கள் அவருடைய ஆயுதங்கள் செய்ய முடியாத இவனுக்கு பண்ணிடுவானுங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப திமிரா பேசியிருந்தான். அதுக்கப்புறம் தான் ரொம்ப முக்கியமாக பேசியிருந்தான். காஷ்மீர் பற்றி பேசும்போது காஷ்மீர் எங்களுடைய கழுத்தின் நரம்புகள் அப்படின்னு பேசலாம். காஷ்மீர் எங்களுடைய கழுத்தின் நரம்புகள், அதை ஒருபோதும் நாங்கள் மறக்க மாட்டோம். அங்கே பயங்கரவாதம் பண்ணும் பண்ணும் நாடுகள், பயங்கரவாதம் பண்ணும் நபர்கள், அவன் சொன்னது வந்து போராளிகள்னு சொன்னால் அவன் பயங்கரவாதிகள் தான். அவர்களை வந்து நாங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டோம், ஒரு காலத்திலும் அவர்களோடு துணை நிற்போம்னு சொல்லி பேசியிருந்தான். மிக ஒரு பயங்கரவாத பேச்சு. ஒரு இராணுவ தளபதி ஒவ்வொரு வார்த்தையும் யோசிச்சு பேசணும். இவ்வளோ பெரிய பயங்கரவாதத்தை தூண்டும் விதமாக பேசுறது மிகப்பெரிய தப்பு. அதை கண்டிக்காமல் விட்டது பாகிஸ்தான் மிகப்பெரிய தப்பு. சரியா பத்து நாள் அவன் பேசும்போது நான் யோசித்தேன், இதுக்கு ஒரு பின்விளைவு நிச்சயமாக இருக்கும்னு சொல்லி நினைத்தது போலயே இவ்வளோ பெரிய பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கு. அதே போல் இந்த இஸ்லாமிய பத்திரிகைகள் நல்லா புரிஞ்சுக்கணும். நேற்று கூட அல் ஜசீராவில் வந்து இது முழுக்க கவர் பண்ணியிருந்தாங்க. அல் ஜசீராவில் வந்து ரெபல் குரூப், போராளி குழுக்கள்னு சொல்லி இவங்களை எழுதியிருந்தானுங்க. எந்த போராளி இரும்பு ஜட்டி போட்டு வருவான், பைத்தியக்கார மாதிரி எழுதக்கூடாது. எந்த போராளி இரும்பு ஜட்டி போட்டு பொதுமக்களை தேர்ந்தெடுப்பான். எந்த போராளி குடும்பத்திலிருந்து ஆண்களை பிரித்து கொண்டு வந்து களிமா ஓத சொல்லி சுன்னத் பண்ணியிருக்கான்னு பார்த்து சுட்டுக்கொள்வான். இவனுங்களா போராளி குழுக்கள். முழுக்க முழுக்க பாகிஸ்தான் இதை போன்ற பத்திரிகைகள் இவனுக்கு இப்படி பண்ணுறதுனால தான் அவனுக்கு ஒரு பெரிய காரியம் நினச்சி வந்து செஞ்சுட்டு இருக்கானுங்க. நிச்சயமாக மாபெரும் தாக்குதலுக்கு பாகிஸ்தானை உள்ளாக்கணும். இதுக்கு முதல் கண்டனத்தை பதிவு பண்ண வெளிநாட்டு தரப்பில் பார்த்தா முதல் முதல் இஸ்ரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் கிதியோன் சார் அப்படிம்பாங்க, அவர் தான் முதல் கண்டனத்தை பதிவு பண்ணார். இந்தியாவுடன் இந்த வருத்தமான நேரத்தில் இஸ்ரேல் இணைந்து நிற்கிறது. பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு எதிராக நடக்கும் எடுக்கும் அத்தனை நடவடிக்கைக்கும் இஸ்ரேல் துணை நிற்கும் சொல்லி பதிவு பண்ணார். அதுக்கப்புறம் புட்டின் வந்து கண்டனத்தை தெரிவித்தார், டொனால்ட் ட்ரம்ப் கண்டன கண்டனத்தை தெரிவித்தார். அதுக்கப்புறம் எல்லாம் கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. எப்பொழுதுமே இந்த மாதிரி பயங்கரவாத காரியங்களை தடுக்க முடியாது, உண்மையாகவே ஒத்துக்கணும். அசால்ட், எதிர்பாராத தாக்குதல். ஆனால் இதுக்கு பின்னணியில் இருக்கவங்கள நொறுக்கி எடுக்கலாம். இஸ்ரேல் கற்றுத்தரும் பாடம். இஸ்ரேலுமே இப்போ வந்து மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளானாங்க. திடீர் தாக்குதல், எதிர்பாராத நேரத்தில் தாக்கு நேரத்தில் தாக்கி ஏகப்பட்ட பொதுமக்களை கொன்னாங்க. ஆனால் அதுக்கு காரணமாக இருந்த காசா, அதோட பொதுமக்கள், பயங்கரவாத பிரிய பொதுமக்களை இப்போ வரைக்கும் ஐம்பத்தி மூவாயிரத்துக்கு மேலே கொன்று இன்னும் போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அவங்க நிறுத்தல, ஐம்பத்தி மூவாயிரத்துக்கு மேலே கொன்னுட்டாங்க. குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் யாரையுமே விடலை, ஒருத்தங்களுமே அவங்க விடலை. மருத்துவமனைகள், கல்வி நிலையங்கள், சுகாதார மையங்கள் எதையுமே முடியல, எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கிட்டாங்க. நூறு வருஷத்துக்கு முன்னால் அவங்க வாழ்க்கையை கொண்டு போய் நிப்பாட்டாங்க. இப்போ வரைக்கும் நிறுத்தலை. இந்த சண்டை ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் யோவ் காலன் சொன்னது எனக்கு இன்னும் இன்னும் ஞாபகம் இருக்கு. நாங்கள் மனித மிருகங்களுடன் சண்டைக்கு போகிறோம்னு சொன்னார். நிச்சயம் அதுதான், மனித மிருகங்கள் மனிதனே கிடையாது, மனித மிருகங்களோட சண்டை போடுறோம். அந்த மக்களுக்கு, இந்த பயங்கரவாதத்தை நேசித்த மக்களுக்கு இனிமேல் தண்ணீர் தரப்போ தரப்போவது கிடையாது, உணவு தரப்போவது கிடையாது, எரிபொருள் தரப்போவது கிடையாது, மருத்துவ பொருட்கள் எதையுமே நாங்கள் தரப்போவது கிடையாது. நாங்கள் இப்போ வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணுறாங்க, கம்மியாக தான் கொடுத்துட்ருக்காங்க. அடித்து நொறுக்கி காமிச்சு இத்தனை இத்தனூண்டு நாடு இஸ்ரேல், அந்த காசாவை நொறுக்கணும் மூலமாக சுற்றி இருக்கிற இஸ் அந்த அரபு நாடுகள் எல்லாத்தையும் அடித்து நொறுக்குறாங்க. நேற்று வந்து ஒரு முத்தாய்ப்பான செய்தி, யாருமே இங்கே படிச்சிருக்க மாட்டீங்க. இந்த இடிச்சு இடிந்து போன கட்டடத்தெல்லாம் சரி பண்ணுறதுக்காக புல்டோசர், ஜேசிபி எல்லாம் அந்த சுற்றி இருக்கிற அரபு நாடுகள் மற்றும் இந்த பாலஸ்தீனம் வெஸ்ட் பேங்க்லேருந்து கொடுத்து அந்த குப்பையெல்லாம் அள்ளி சரி பண்ணிட்டு இருந்தாங்க, திரும்ப பழைய மாதிரி பண்ணலான்னு சொல்லி. நேற்று அந்த புல்டோசரையும் ஜேசிபியும் அடித்து நொறுக்கிட்டாங்க. போர் விமானம் கொண்டு போய் குண்டு போட்டு, ஜேசிபி இல்லை, புல்டோசர் இல்லை. புல்டோசர் என்ன பண்ணுச்சு, ஜேசிபி என்ன பண்ணுச்சு. ஆனால் அதுதான் அடிக்கிறதான் சரி. இவங்களை வந்து சொகுசாக நல்ல முறையில் வாழ வச்சிங்கன்னா இவன் இப்படியே தான் பண்ணுவான். இவன் பயங்கரவாதத்தை தூண்டி விட்டு பள்ளிகளை இதுக்காக நடத்தி இப்படி இவங்களை வளர்த்தி விட்டு வெறி ஏற்றி அவன் வெளியே வந்தாலே எங்கள் யார் மேலே குண்டு வைக்கணும், யாராவது குழந்தைகளை கொல்லணுன்னே வெளியே வரான். இரும்பு ஜட்டி போட்டுக்கிட்டு எழுபத்தி ரெண்டு கண்ணி கிடைக்கும், செத்தனே அங்கே போகலாம், எழுபத்தி ரெண்டு பெண்களை பார்க்கலாம், ஜ இரும்பு ஜட்டி போட்டுக்கலாம், பைத்தியக்காரமாக செஞ்சுட்டு இருப்பானுங்க. இதெல்லாம் இஸ்ரேல் நல்ல ஒரு நமக்கு ஒரு முன்னுதாரணம். சடன் அட்டாக் வந்து பலியாவது அதை தடுக்க முடியாது. ஆனால் அதுக்கப்புறம் இதுக்கு இதுக்கு காரணமானவங்களை ஒன்றுமில்லாமல் பண்ணலாம். நேற்று வந்து அமித்ஷா நம்ம உள்துறை அமைச்சர் அங்கே விரைந்து சென்றிருக்கிறாரு. மோடிஜி தன்னுடைய சுற்றுப்பயணத்தை ரத்து செய்து வந்திருக்கிறாங்க. என்ன பண்ற என்ன பண்ண போறாங்கிறது நம்ம ஒரு கேள்வி. இதை தடுக்க முடியாது, நிச்சயமா என்னால் சொல்ல முடியும். இதை போன்ற பயங்கரவாதிகளை தடுக்க முடியாது, பயங்கரவாத செயல்களை அதற்கு பின்னணியில் செயல்பட்டிருக்கும். இதை போல வெறித்தனமாக பேசினவங்க இராணுவ தளபதி, கண்டிக்க தவறிய பாகிஸ்தான் அரசு, இதை போற்றி புகழ்ந்து இவங்களை ரிபல் ரிபல் குரூப் என்று எழுதிய அல் ஜசீரா, இவங்களெல்லாம் ஏதோ ஒன்று பண்ணும். அப்போதான் தன்னை போல இவருக்கு ஒரு பயம் வரும். என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். இந்திய அரசு நிச்சயமாக ஒரு பதிலடி தருவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். நிச்சயமாக சொல்கிறேன், வலியை கொடுத்தவனுக்கு அதை விட கோடி மடங்கு வலியை கொடுக்கணும். அப்போதான் மிகச்சரியாக இருக்கும். அப்போ அந்த அப்பாவி மக்களை இப்போவும் நான் நினச்சி பார்க்குறேன். கடைசி நேரம், அவங்களோட கடைசி நேரம், குடும்பத்திலேருந்து பிரித்து அவங்களை விசாரிக்கும் போது அந்த இடத்துல எதிர்பாராம நீ வந்து களிமா ஓது, பேண்ட்டை கழட்டி காட்டுன்னு சொல்கிறதெல்லாம் கேட்டு சுட்டதெல்லாம் என்னால் இன்னுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு பயங்கரமான பதிலடியை அவள் கொடுத்தே தீரணும். நன்றிகள்.